Hi hello welcome back to JTK kitchen. ரவை பருப்பு வச்சு ரொம்ப பிரேக்ஃபாஸ்ட் இல்லை டின்னருக்கு ரொம்பவே சூப்பரான இந்த ரெசிபி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். நான் அதுக்காக கா கப் அளவு கடலைப்பருப்பு, கா கப் அளவு துவரம் பருப்பு, ஒரு கா கப் அளவு பாசிப்பருப்பு, கா கப் அளவு உளுந்து சேர்த்து நல்லா ஒரு 4-5 டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அது கூடவே ஒரு 4 காஞ்ச மிளகாவும் சேர்த்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊறட்டும். 2 மணி நேரம் கழித்து நான் ஓப்பன் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா ஊறி இருக்குது. இதை ஒரு மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இது கூடவே கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக சோம்பு, நம்ம கொஞ்சம் ஊற வச்சுருக்க தண்ணியை சேர்த்து கொஞ்சம் ரொம்ப ஃபைனாக அரைக்க வேண்டாம், ஓரளவு கோர்ஸாக அரைச்சாலே போதும். நம்ம அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். நான் 2 பேஜாக அரைச்சி உள்ளே சேர்த்துருக்கேன். நான் ஒரு அரை கப் அளவு ரவை எடுத்திருக்கேன். ஒரு கா கப் அளவு தயிர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரவையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரவை ஒரு 10 நிமிஷம் நல்லா ஊறட்டும். நல்லா ஊறினதுக்கப்புறமா அதை நம்ம அரைச்சி வச்சுருக்க பருப்பு கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. ஊற வச்ச ரவையும் அரைச்சி வச்ச பருப்பையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நான் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா அந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறமா நான் ஒரு பல்லாரி இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கிறேன். ஒரு கேரட் அந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இல்லை துருவி சேர்க்குறதுனா கூட சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி, கொஞ்சமாக கருவேப்பிலை அதையும் குட்டியாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். தோசை மாதிரி சுடுறதுனா நீங்கள் நல்லா தண்ணியாக கூட சேர்த்துக்கலாம். நான் அன்றைக்கி அடை மாதிரி செய்ய போகிறேன். ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 1.5 கரண்டி மாவு எடுத்து இந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. லைட்டாக விரித்து விட்டுக்கோங்க. ஒரு மூடி போட்டு கொஞ்சம் நல்லா வேக வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வந்ததுக்கு அப்புறமா திருப்பி போட்டு இன்னொரு பக்கமே நல்லா வேக வச்சுக்கோங்க. 2 பக்கமே நம்ம வெந்ததுக்கு அப்புறமா நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இது சும்மா சாப்பிட்றதுக்கே நல்லா தான் இருக்கும். தேவைப்பட்டால் தேங்காய் சட்னி இல்லை கார சட்னி எதுனாலும் வச்சு சர்வ் பண்ணிக்கோங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை ஷேர் பண்ணுங்கள். Thank you.